நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி ஓசியா 14வது அதிகாரம் வசனம் 9. Hosea chapter 14 verse 9. இவைகளை உணரத்தக்க ஞானமுள்ளவன் யார்? இவைகளை கிரகிக்கத்தக்க புத்தியுள்ளவன் யார்? கர்த்தருடைய வழிகள் செம்மையானவைகள், நீதிமான்கள் அவைகளில் நடப்பார்கள், பாதகரோவென்றால் அவைகளில் இடறி விழுவார்கள். இந்த வசனமானது ஓசியா தீர்க்கதரிசினால வெளிப்படுத்தப்பட்டதா இருக்கு. இந்த அதிகாரத்தை எடுத்துட்டோம்னா ஓசியா தீர்க்கதரிசி கர்த்தர் வெளிப்படுத்தின வார்த்தைகளை சொல்றாரு. இஸ்ரவேல் ஜனங்களை மனம் திரும்பும்படியா அழைக்கிறாரு. அவர்களுடைய பாவ வழிகளை விட்டு அவங்க மனம் திரும்பி கர்த்தர் இடத்துல தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு அவரை நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் அவங்களுக்கு நற்சீரை திரும்பவும் வர பண்ணுவாருங்கிறத சொல்றாரு. அது மாத்திரம் இல்ல, அந்தப்படியா மறுபடியுமா அவங்களுக்கு நற்சீரை கொடுத்து அவங்கள சீர்படுத்துறத பத்தி ஆண்டவர் இங்க வெளிப்படுத்தியிருக்காரு. அந்தப்படியான ஞானத்தை யாரால உணர முடியும், யாரால கிரகிக்க முடியும் என்பதை தான் இந்த வசனத்துல சொல்லியிருக்காரு. இந்த 9வது வசனம் மாத்திரம் நம்ம எடுத்து பார்க்கும்போது இங்க சொல்லப்பட்டபடி ஆண்டவர் வெளிப்படுத்தக்கூடிய ஞானத்தை உணரத்தக்கவர்களா யார் இருக்காங்க? அவருடைய காரியங்களை கிரகிக்கத்தக்க புத்தியுள்ளவர்களாக யார் இருக்காங்க? ஆண்டவர் சர்வ ஞானியா இருக்காரு. அவருடைய ஞானத்தை நம்மால உணர முடியாது. யோபு 37வது அதிகாரம் 5வது வசனத்துல என்ன சொல்றாரு? நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். அந்தபடியா தேவன் தாமே கிரகிக்க கூடாத காரியங்களை செய்யறாரு. கிரகிக்க கூடாததுன்னா என்ன? நம்முடைய மூளையால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது, இல்ல நம்மளால தாங்கி கொள்ள முடியாத பல காரியங்களை தேவன் செய்கிறவரா இருக்காரு. அந்தபடியா தேவனுடைய காரியங்களை நம்மால அறிந்து கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கு. ஒரு சின்ன உதாரணத்தோட சொல்லணும்னா, திரித்துவமா தேவன் செயல்படுகிறாருங்கிறத இன்னும் நிறைய பேரால புரிந்து கொள்ள முடியாத விதமா இருக்கு. ஏன் நம்மாலையும் அதை முழுவதுமா கிரகித்து கொள்ள முடியாது. ஏன்னா தேவன் சர்வத்தையும் படைத்தவர். அவருடைய திருத்துவ தன்மைகளாகட்டும், அவர் செயல்படுகிற விதமாகட்டும், இவை எல்லாவற்றையும் நம்மால முழுவதுமாக புரிந்து கொள்ள முடியாது. ஆனாலும் நம்மால புரிந்து கொள்ள முடியாதுன்னு சொல்லி தேவன் எந்த ஒரு காலகட்டத்திலையும் மனிதர்களை அப்படியே விட்டுவிடல. இதை நமக்கு எபிரேயர் முதல் அதிகாரம் முதல் வசனம் தெளிவா காண்பிக்குது. பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன். அதாவது முந்தின காலங்கள்ல தேவன் தன்னுடைய திருவுளத்தை பங்கு பங்காக வகை வகையாக வெளிப்படுத்தியிருக்காரு. யார் மூலமாக? தீர்க்கதரிசிகள் மூலமாக.
தேவன் தாம் சொல்ல வேண்டியத, மனிதர்கள் உணர வேண்டிய ஞானத்தை தீர்க்கதரிசிகள் மூலமாக வெளிப்படுத்தியிருக்காரு. அந்தபடியாக தேவன் தன்னுடைய திருவுளத்தை எப்பொழுதுமே மனுக்குலத்துக்கு வெளிப்படுத்தினவராகவே இருக்காரு. அது மாத்திரம் இல்ல, அதே எபிரேயர் 1வது அதிகாரம் 2வது வசனத்தை எடுத்துட்டோம்னா, இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். அந்தபடியா இந்த கடைசி நாட்கள்லயும் தேவன் நமக்கு தம்முடைய குமாரன் மூலமாக தன்னுடைய திருவுளத்துல இருக்கிறது எல்லாத்தையும் வெளிப்படுத்துகிறவராக இருக்காரு. அந்த குமாரன் தாமே நமக்கு அநேக காரியங்களை வெளிப்படுத்திட்டு போயிருக்காரு. அவர் வெளிப்படுத்தின அத்தனை காரியங்களையும் எந்த மனிதனாலையும் ஒரே சேர ஞாபகத்துல வைத்திருக்க முடியாதுங்கிறது அவருக்கு தெரிந்திருந்ததுனால்தான் நமக்கு பரிசுத்த ஆவியானவரை அவர் கொடுத்திருக்காரு. யோவான் 16வது அதிகாரம் 12வது வசனத்தை எடுத்துட்டோம்னா, இன்னும் அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதா இருக்கிறது, அவைகளை நீங்கள் இப்பொழுது தாங்க மாட்டீர்கள். இந்த வசனத்தின் மூலமாக தேவன் நம்மை எந்த அளவுக்கு புரிந்து வைத்திருக்கிறாருங்கிறது தெளிவா தெரியுது. நம்முடைய மூளையால அநேக காரியங்களை தாங்கிக் கொள்ள முடியாது. அதனால்தான் இதையெல்லாம் தேவையான காலங்கள்ல புரிய வைக்கும்படியாக பரிசுத்த ஆவியானவரை துணையாளரா நமக்கு கொடுத்து போயிருக்காரு. ஏன்னா இதே யோவான் 16வது அதிகாரத்துல இந்த 12வது வசனத்திற்கு மேற்படியா இருக்கிற வசனங்கள்ல சத்திய ஆவியானவரை பத்தி தேவன் சொல்றாரு. அந்த சத்திய ஆவியானவர் தாமே நமக்கு எல்லாவற்றையும் வெளிப்படுத்த குமாரனும் எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி விட்டே சென்றிருக்கிறாரு. இந்தபடியாக நமக்காக எல்லாவற்றையுமே சரியாக திட்டம் பண்ணி வைத்திருக்கிறாரு தேவன். இப்படியான ஒரு தேவனை நம்ம பெற்றுக்கிறது எவ்வளவு பெரிய பாக்கியமா இருக்கு. நம்மை சிருஷ்டித்த தேவன் சர்வ ஞானியா இருக்காரு, சர்வ வல்லமையுள்ளவரா இருக்காரு. பாவத்துல இடருண்டு போகிற மனிதர்களாகிய நம் மீது இவ்வளவு கரிசனை உடையவராக அவர் ஏன் இருக்கணும்? அவர் நினைத்திருந்தா நம்ம எல்லாவற்றையும் அழித்துட்டு அவர் மறுபடியுமாக புதிய சிருஷ்டியை உண்டு பண்ணிருக்கலாம். வனாந்திரத்துல மோசே இடத்துல என்ன சொல்றாரு? வணங்கா கழுத்துள்ள அந்த ஜனங்களை அழித்துட்டு அவரை ஒரு புதிய ஜாதியாக ஏற்படுத்துவேன்னு சொல்றாரு இல்லையா? அந்தப்படியான ஒரு வல்லமை அவரிடத்துல உண்டு. ஆனாலும் அவர் நம்மை அழிக்காம பொறுமையோட நமக்கு அவரை வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறாரு. நாம அவரை முழு இருதயத்தோடு தேடும் போது நாம் அவரை உணரத்தக்க காரியங்களும் நமக்காக வைத்திருக்கிறாரு. அவரை முழு இருதயத்தோடு தேடும் போது நாம் அவரை உணர முடியும், அவருடைய ஞானத்தை புரிந்து கொள்ள முடியுங்கிறதுக்கு சிறந்த உதாரணமே தாவீது ராஜா தான். அவர் தேவனை எவ்வளவு அதிகமாக தேடி தேவனுடைய ஞானத்தின் மீது நாட்டமா இருந்திருக்கிறாரு. தேவனை ஒவ்வொரு காரியங்கள்லையும் பற்றி பிடித்து கொண்டவரா இருக்காரு. அந்தபடியா நாம இருக்கோமா? தேவன் சர்வ வல்லமையுள்ளவரா இருந்தும் அடிமை ரூபமான மனுஷர் சாயலா இருக்காரு.
நம்மள யாராவது நல்ல ஒரு பொசிஷன்லயோ நல்ல ஒரு ஸ்டேட்டஸ்ல இருந்தோம்னா நம்முடைய இடத்தை விட்டு இறங்கி வர்றதற்கு எவ்வளவு யோசிக்கிறோம். ஆனா சர்வத்தையும் படைத்த தேவன் நம்முடைய சாயலாக மனு குலத்துல அவதரித்திருக்கிறாரு. அப்படிப்பட்ட தேவனை நம்ம அறிந்து கொள்வதற்கு எவ்வளவு முனைப்போடு இருக்கணும். இந்தபடியா அவருடைய ஞானத்தை நமக்கு அவர் வெளிப்படுத்தணுங்கிற அவசியம் இல்ல. அவர் நமக்கு வெளிப்படுத்துகிறவரா இருக்காரு. அதை நம்ம அறிந்து கொள்வதற்கு எவ்வளவு நாட்டம் காண்பிக்கணும். இதையெல்லாம் அவர் நமக்கு உணர்த்துறதுக்கு நாம எவ்வளவு நன்றியுள்ளவர்களாக இருக்கணும். இதையெல்லாம் நம்ம நிதானித்து பார்க்க வேண்டாமா? அந்தபடியா இருக்கிறவங்க தான் கர்த்தருடைய செம்மையான வழிகள்ல நடக்க முடியுங்கிறத இந்த வசனம் காண்பிக்குது இல்லையா? அப்படி இல்லாம பாதகரா இருந்தா அதுல இடறி விழுகிறவர்களாகவே நாம இருப்போங்கிறத இந்த வசனம் நம்மளுக்கு எச்சரிப்பாகவும் காண்பிக்குது. இதையெல்லாம் அறிந்தவர்களா தேவனை அறிகிற அறிவுல விருத்தி அடையவும் அவர் நமக்கு இப்படியாய் காரியங்களை வெளிப்படுத்திருக்கிறாங்கிறத அறிந்து கொண்டு அவரை நன்றியுள்ள இருதயத்தோடு நோக்கி பார்க்கிறவர்களாகவும் நாம இருக்கணுங்கிறத இந்த பகுதிகள் மூலமா அறிந்து கொள்ள முடியுது இல்லையா? அந்த நன்றியுள்ள இருதயத்தோட தேவனை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நீங்க சர்வ ஞானியாய் சர்வ வல்லமையுள்ள தேவனா இருக்கீங்க தகப்பனே. எங்களுடைய மூளையால உம்மை கிரகித்து கொள்ள கூட முடியாத தகப்பனே. ஆனாலும் தேவரீர் உம்முடைய திருவுள்ளத்தை எங்களுக்கு பங்கு பங்காக வகை வகையாக பூர்வ நாட்கள்ல தீர்க்கதரிசிகள் மூலமாகவும் இந்த கடைசி நாட்கள்ல உம்முடைய குமாரன் மூலமாகவும் வெளிப்படுத்திருக்கீங்க தகப்பனே. உம்முடைய குமாரனும் இதை எங்களுக்கு தக்க காலத்தில் உணர்த்தத்தக்க துணையாளராக பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கார் தகப்பனே. இந்த படியான ஸ்லாக்கியத்தை அப்பா மனுக்குலத்திற்கு நீங்க காண்பிக்கிறதுக்கு நாங்கள் எம்மாத்திரம் ராஜா, எவ்வளவு வேணும் தகுதியில்லாத பிள்ளைகளாக நாங்க இருக்கிறோம் ராஜா. அப்படியா இருக்கிற எங்களுக்கு உம்முடைய திருவுளத்தை வெளிப்படுத்திருக்கிறீரே தகப்பனே. அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே. நாங்கள் உம்மை அறிந்து கொள்ளத்தக்க புத்தியை நீங்கள் கொடுத்ததே எங்களுக்கு பெரிய பாக்கியம் ராஜா. இதற்கு மேற்படியாக நாங்கள் உம்மிடத்துல கேட்பதற்கு ஒன்றும் இல்லை என்பதை அறிகிறோம் தகப்பனே. எங்களை முழுவதுமாய் உம்முடைய பாதப்படிகள்ல ஒப்புவிக்கிறோம் ராஜா. எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ராஜா. நீங்க எங்களை ஏற்று நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.